தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு பிளவுஸ் கட்டிங் வீடியோ தான். அதாவது வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சகோதரி எனக்கு வந்து ஒரு பிளவுஸ் கட்டிங் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தெளிவாக சொல்ல போனால் அவங்களுடைய மார்பு சுற்றளவு 34, இடுப்பு சைஸ் 28, பிளவுஸோட உயரம் 14, ஷோல்டர் 14.5, கை நீளம் 9.5, கை சுற்றளவு 10, முன்கழுத்து 6.5, பின் கழுத்து 7.5, ஆம்கோல் சுற்றளவு 15. ஸோ இதுதான் வந்து உங்களோட முழுமையான அளவுகள். ஸோ இந்த அளவுக்கு தான் ஒரு பிளவுஸ் வந்து எப்படி ஒரு கச்சிதமா பிளவுஸ் போட்டா அப்படியே கிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த அளவுக்கு எப்படி பிளவுஸ் வெட்டினா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் வீடியோல வந்து பேப்பர் கட்டிங் போட்டு காட்டியிருக்கேன். இந்த வீடியோவை ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க யாராக இருந்தாலும் எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச் பத்தினா ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. நிச்சயமா உங்கள் கேள்விக்கான விடை உங்களை வந்து சேரும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது my trend of stitch. நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம். ப்ளவுஸோட ஸ்டார்டிங்கில் உங்களோட இடுப்பு சுற்றளவு நீங்கள் 3/4 இன்ச்சுக்கு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுலேருந்து உங்களுடைய ப்ளவுஸோட உயரம் 14 இன்ச். 14 இன்ச்சுக்கு பதிலாக 14.5 இன்ச். ஷோல்டர் பிடிமானத்தோடு சேர்த்து 14.5. ஓகேங்களா? இப்போது உங்களுடைய மார்பு சுற்றளவு 34. அதில் மொத்த சுற்றளவை 2 இன்ச்சு சேர்த்திங்கன்னா 36 இன்ச்சு வரும். 36னா இப்போது உங்களுக்கு 9 இன்ச், 4ல் ஒரு பகுதி 9 இன்ச், உள்ள பிடிமானத்துக்கு 1.5 இன்ச். ஓகேங்களா? இதே அளவு நீங்கள் எங்கே ப்ளவுஸோட உயரம் வச்சிங்களோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. 9 இன்ச் ப்ளஸ் உள்ளே வந்து 1.5 இன்ச். ஓகேங்களா? இதில் ப்ளவுஸோட உயரம் 14.5 இன்ச். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம முழுமையாக டிராயிங் பண்ணிக்கலாம்.
முக்கியமாக நீங்கள் பேப்பரில் சார்ட் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் வெட்டுறதுக்கு. தேவைப்படும் போது இந்த மெட்டீரியலை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ 7.5 இன்ச்சு இங்கே மார்ஜின் வச்சுக்கலாம். 7.5 இன்ச் பின் கழுத்து வைக்கிறதுனால உங்களுக்கு ஷோல்டர் அளவு பாருங்கள், நல்லா பாருங்கள். ஷோல்டர் உங்களுக்கு 6.25 இன்ச்சு வச்சுக்கோங்க. 6.25 இன்ச் ஷோல்டர் வைக்கும்போது உங்களுடைய கழுத்தோட அகலம் ரொம்ப அகலமாக போட மாட்டேன்னு சொன்னீங்க இல்லையா, 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. அதுவே கீழேயும் 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. இதை நீங்கள் இப்படி ட்ராயிங் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு கழுத்தோட அகலம் வந்து கீழே கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா மேலே 2.5 இன்ச்சு வச்சுருக்கேன் இல்லையா, கீழே வந்து தேவைப்பட்ட 2.75 வச்சு அதுக்கப்புறம் இந்த ரவுண்டு ஷேப் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு 15ன்னு சொன்னீங்க இல்லையா, 15ன்னு சொன்னனால இங்கே பாருங்கள், நான் 6 இன்ச்சு வைக்கிறேன். பாருங்கள், 6 இன்ச்சு வச்சுக்கிறேன். ஷோல்டர் அளவு 6.25 வச்சோம், அதே அளவு 6.25 வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் உங்களுக்கு நார்மலாக 1.5 இன்ச்சு வைப்போம். இந்த இடத்துல உங்களுக்கு 1.25 போதும். ஓகேங்களா? ஷோல்டரில் உங்களுக்கு பிடிமானத்துக்கு 1/4 இன்ச்சு வேணும், 1/4 இன்ச் பாயிண்ட். அதனால் பிடிமானத்துக்கு உண்டான அளவு. இப்போ இதில் உங்களுக்கு 15 இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்கள், உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு 15 இன்ச் கரெக்டாக வருது பார்த்தீங்களா? 7.5 இன்ச்சு, 7.5 7.5 15 இன்ச். பாருங்கள், உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு 15 பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இதே அளவு நீங்கள் வந்து மார்ஜின் பண்ணி வெட்டிக்கோங்க. இப்போ நான் இதை உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். மார்க்கிங் பண்ணும்போது நான் வந்து எப்படி மார்க்கிங் பண்ணுறேனோ அதே போல் நீங்களும் மார்க்கிங் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்கள் அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து ப்ளவுஸோட பேக் கட்டி வெட்டியாச்சு. அவ்வளோதான். ஸோ அதற்கேற்ற போல் இப்போது நம்ம ப்ளவுஸோட பட்டி வந்து இதில் வந்து மெட்டீரியல் இல்லை அப்படிங்கிறனால, இது சார்ட்டில் வெட்டுறோம் அப்படிங்கிறனால இப்போ வந்து முதல்ல உங்களோட கை வந்து வெட்டிக்கலாம். கை வெட்டிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து வெட்டலாம். கையோட அளவுக்கு பாருங்கள், இதை மடித்து போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதில் கையிலையும் உள்ள பிடிமானத்துக்கு 3/4 இன்ச்சு வச்சுக்கலாம். உங்களோட கையோட நீளம் 9.5 இன்ச், அரை இன்ச்சு சேர்த்து 10 இன்ச்சு வச்சுக்கலாம். ஆப்போசிட் சைட்லேயும் 10 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ ஆம்கோல் ரவுண்டுக்கு 3 இன்ச்சு போதும். உங்களோட முனிக்கை சுற்றளவு 10 இன்ச்சு, அதில் பாதி 5 மார்ஜின் வச்சுக்கோங்க. உள்ள பிடிமானத்துக்கு 1.5 இன்ச்சு. ஓகேங்களா? இப்போது முனிக்கை சுற்றளவு உங்களுக்கு 5 வச்சுருக்கேன். ஆனால் இதே இடத்துல பாருங்கள், நான் 5 இன்ச்சுக்கு பதிலாக இங்கே நான் உங்களுக்கு முனிக்கை சுற்றளவு எந்த அளவு வைக்கிறனோ அதை விட ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்து 6.5 இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு முனிக்கை சுற்றளவு அதை கேட்டாற் போல் இந்த அளவு வைக்கிறேன். இந்த அளவு கேட்டாற் போல் உங்களுக்கு வந்து ஆம்கோல் சுற்றளவு 15 இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த அளவு வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த கையோட வடிவமைப்பு.
6.5 இன்ச்சு வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதில் பாதி 3.25 வச்சுக்கோங்க. கையோட நடுப்பகுதி இதுலேருந்து 1 இன்ச்சுக்கு முன்னாடி இந்த கையோட வளைவு அமைப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து திரும்ப 1 இன்ச்சுக்கு முன்னாடி கையோட இது வந்து கையோட எப்படி ஆம்கோல் சுற்றளவு எடுத்தது போக இது கவர் தட்டு எடுக்கிறது. ஓகேங்களா? இப்போ இதில் உங்களுக்கு 15 இன்ச்சு ஆம்கோல் சுற்றளவு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? பர்ஃபெக்டாக 15 இன்ச்சு வருது. அதாவது ப்ளவுஸ்லேயும் ப்ளவுஸோட பேக் கட்லேயும் நாங்கள் வந்து 15 இன்ச்சு வருதான்னு சொல்லி செக் பண்ணிட்டோம். அதே போல் கையிலையும் 15 இன்ச் சூப்பராக வந்திருக்கு, கரெக்டாக வந்திருக்கு. அப்போ வந்து இந்த முனிக்கை சுற்றளவு 5, இங்கே 6.5 வச்சுருக்கோம். இந்த அளவே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதே ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து வெட்டிக்கலாம். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ கவர் தட்டு வெட்டிக்கலாம். இது முன்னாடி. ஓகேங்களா? அடுத்து இந்த ப்ளவுஸோட முன்பகுதி வெட்டிக்கலாம். இப்படி ஒன்று போல் இருக்கான்னு சொல்லி முதல்ல செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி நாலா பக்கமும் டிராயிங் போட்டுக்கலாம்.
கழுத்தோட அகலம், ஷோல்டரோட அகலம் அறுக்காத்து. அண்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த ஆம்கோலோட சுற்றளவை கரெக்டாக மார்ஜின் வச்சுக்கலாம். நான் இப்போ என்ன பண்ணுறேனோ அதை அப்படியே வந்து நீங்கள் சார்ட்டில் வெட்டி பண்ணாலும் சரிதான், அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் துணியில் பண்ணாலும் சரிதான். பேக் தட்லேருந்து முன் பகுதிக்கு இந்த மாதிரி மெட்டீரியலில் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் மார்ஜின் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது தேவையில்லை, இதை எடுத்துக்கலாம். இப்போது உங்களோட முன்கழுத்தோட உயரம் 6.5 இன்ச். ஓகேங்களா? இப்போது உங்களுடைய முன் உயரம் பாருங்க 13 இன்ச் சொன்னீங்க இல்லையா? 13 இன்ச்சுக்கு பதிலாக நான் 13.5 இன்ச் வச்சுக்கிறேன். 13.5 இன்ச், 1.5 இன்ச்சு நம்மோட வளைவுக்கு. ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு டாட்டோட அளவு 3.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. 3.75. அதே போல் மேலையும் 3.75. ஓகேங்களா? இது வந்து உங்களோட முன் உயரம். இப்போது இது டாட்டோட உயரம், டாட்டோட அளவு. ஓகேங்களா? இப்போ 13 இன்ச்சு உங்களுக்கு வந்து முன் உயரம் வர்றதுனால இந்த அளவுக்கு நீங்கள் சைடில் பாருங்கள் 5.5 இன்ச்சு வச்சுக்கிட்டா போதும். ஓகே, உங்களுக்கு டாட்டோட அளவு 1.25 ப்ளஸ் 1.25. ஓகேங்களா? இப்போ இதை இந்த அளவோட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? டாட்டோட உயரம் 3 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த டாட்லேருந்து 3/4 இன்ச்சுக்கு மேலே இந்த நடு டாட், 1 இன்ச்சுக்கு முன்னாடி இந்த டாட் முடிக்கணும். ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து 2 இன்ச்சு அளவு இதில் இந்த ஆம்கோல் டாட், ஆம்கோல் டாட்டுக்கு பிடிமானம் இந்த அளவு வச்சுக்கோங்க. நடு டாட்டுக்கு 1/4 இன்ச்சு போதும். ஓகேங்களா? இதுதான் டாட்டோட அளவு. இப்போ முன்கழுத்தோட அகலம் உங்களுக்கு பாருங்கள், மேலே 2.5 இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா, ஆனால் கீழே 2.75 வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கழுத்தோட அமைப்பு நல்லாயிருக்கும். இதில் இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் உங்களை முன்னாடி இந்த ஆம்கோல் அளவில் பாருங்கள் டைட் போட்டுக்கணும். இதுலேருந்து கரெக்டாக இந்த ரவுண்ட் எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அந்த இடத்துல மட்டும் இப்படி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? நான் என்ன செஞ்சனோ அதை அப்படியே நீங்கள் வந்து மெட்டீரியலில் செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இதை வெட்டிக்கலாம். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய ப்ளவுஸ் அளவு. இந்த கழுத்தோட அளவு இப்படியே வந்து கரெக்டாக இந்த ரவுண்ட் ஷேப் ஒன்றா வர மாதிரி இப்படியே வெட்டிக்கோங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ இதில் நல்லா பாருங்கள், இந்த பேக்கில் பட்டியோட அமைப்புக்கு பாருங்கள், பேக் தட்டு ஃப்ரண்ட் தட்டு வெட்டியாச்சு. இந்த பட்டி வந்து இப்போ வந்து வெட்டணும் இல்லையா? பட்டியோட அமைப்புக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை உங்களுக்கு வந்து நான் செஞ்சு காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த டாட் இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் ஒன்றா பிடிச்சுக்கணும்.
ப்ளவுஸ் டாட் பிடிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த அளவை, ஓகே, இந்த அளவை இப்படியே நம்ம வந்து பாருங்கள் கீழே படிமானம் கொடுத்துருக்கோம். இதை ஃபுல் அண்ட் ஃபுல் இப்படி மார்ஜின் வச்சுக்கோங்க. இப்போ பட்டியோட அளவுக்கு இது போதும். ஓகேங்களா? இப்போ இதை வெட்டிக்கலாம். வெட்டிட்டு உங்களுக்கு பட்டியோட உயரத்தையும் மார்ஜின் வச்சுக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸுக்கு பட்டியோட அமைப்புங்கிறது நீங்கள் இப்படி தான் வெட்டி ஆகணும். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், இந்த அளவுகளில் எந்த விதமான ஒரு கரெக்ஷனும் இல்லை, கரெக்டாக வந்து அமைஞ்சிருக்கு. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் இந்த டாட்லேருந்து சின்னதாக ஒரு கோடு போட்டு இதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது இப்படி பண்ணும்போது உங்களுக்கு வந்து கழுத்து பகுதி நல்லா கிச்சன் வந்து உட்காரும். சென்டர் டாட்லேருந்து, சாரி இது சென்டர் டாட், நடு டாட்லேருந்து நடு டாட் எங்கே முடியுதோ அதுலேருந்து சும்மா ஒரு 1/4 இன்ச்சு மட்டும். ஓகேங்களா? இதை விட அதிகமாக எடுக்க வேணாம். கழுத்து வந்து உங்களுக்கு வந்து லூஸ் வராது, கிச்சன் வந்து அமையும். இப்போது இந்த பட்டியோட உயரம் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த பட்டியோட உயரம் அப்படிங்கும்போது பாருங்கள், ப்ளவுஸோட கீழே வந்து முடியக்கூடிய இடம், இது வந்து ஃப்ரண்டோட சைடில் முடியக்கூடிய இடம். இதில் சைடில் முடியக்கூடிய இடம்னா இதில் பிடிமானத்தோடு சேர்த்து பாருங்கள் 3.5 இன்ச்சு வேணும். சைடில் எந்த அளவு வைக்கிறோமோ அதை விட வந்து பாருங்கள் 3.5 இன்ச்சு வருதுங்களா? இதுதான் பட்டியோட உயரம். அதனால் இந்த பட்டியோட உயரத்தை இங்கே பாருங்கள் பிடிமானத்தோடு சேர்த்து 3.5 இன்ச். அதுவே முன்பகுதியில் 3 இன்ச்சு இருந்தால் போதும். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுதான் உங்கள் ப்ளவுஸோட பட்டியோட உயரம். இது வந்து சைடு, இது வந்து முன்பகுதி. ஓகேங்களா?
ஸோ இப்படி தான் உங்களுடைய ப்ளவுஸுக்கு பட்டியோட அமைப்பு உணர்ந்து எடுக்கணும். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நான் என்னென்ன செஞ்சனோ தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் நேர் கட்டிங் வெட்டும்போது இதே அளவுக்கு இப்படியே வெட்டிக்கோங்க. சாரி, நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங் வெட்டினீங்கன்னா இந்த அளவுக்கு முன்பாகத்தை இப்படியே வந்து வெட்டிக்கோங்க. இதே அளவுக்கு நீங்கள் வந்து நேர் கட்டிங் வெட்டுனீங்கன்னா, வெட்டணும் நேர் கட்டிங் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உயரத்தை இங்கே பாருங்கள், இங்கேருந்து முழுக்க சைடு வரைக்கும் ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்துக்கோங்க, வேறு எதுவுமே செய்ய வேணாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வரைக்கும் இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே வந்து புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா ரொம்பவே பயனுள்ளா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. உங்களுக்கும் வேற ஏதாவது பிளவுஸ் கட்டிங்கை பத்தி அல்லது லேடிஸ் டெய்லரிங்கை பத்தி ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அல்லது 8248115106 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அனுப்பி வைங்க. நிச்சயமா உங்கள் கேள்விக்கான விடை உங்களை வந்து சேரும். ஃபோன் பண்ணாதீங்க, அட்டன் பண்ணாட்டி என்ன திட்டாதீங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.